ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்களுக்கான ஒரு சூப்பர் டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். அதுவும் சீலை கட்டுற பெண்களுக்கு மெயினாக. எத்தனை பேர் சீலை கட்டுறீங்கன்னு எனக்கும் தெரியல. முக்கால்வாசி பேர் இப்போ என்ன சுடிதார் இப்படி மாடல் ட்ரெஸ்ஸாக போடுறாங்க. சீலை கட்டுறவங்க வந்து சில சீலை வாங்குறாங்க, அது வந்து ஹைட்டு பத்தலை அப்படின்னு நினைக்கிறாங்க. நானும் தச்சுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பாபினில் நூல் முடிஞ்சிச்சு. சரி பாபினில் நூலை மாற்றிட்டு வேகமாக இது பண்ணலாம் பார்த்தா அதுவும் லேட் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. சரிங்க சொல்கிறேன். சேலையில் ஜாக்கெட் துணி, நார்மல் ஜாக்கெட் துணி துணி வாங்கிக்கோங்க. சீலை கலருக்கே வாங்கி அதை இப்படி ஜாயின் பண்ணுங்கள். நான் வந்து ரெட் கலர் சரிக்கு லைட் கலர் பிங்க் கலரில் வாங்கிட்டேன். பரவாயில்ல, உள்ளே கட்டுறது தானே அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் அதே கலரில் வாங்கி உள்ளே கூடி மடி தைக்கிறோம் இல்லையா, அங்கே ஜாயின் பண்ணுங்கள். சீலையில் ஓரத்தில் ஜாயின் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக செட் ஆகும் உங்களுக்கு. நிறைய பேர் சீலை ப சின்னதாக இருக்குது பத்தாமல் சைடு ஹிப்புக்கிட்டேருந்து அந்த இதை வந்து இது பண்ணி சேலை கட்டுவாங்க. அப்படி இருந்து பத்தாமல் போகும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நானும் கோயிலுக்கு கிளம்பிட்டேங்க. வேறு சீலையை இது பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு எங்கள் ஊர் அம்மனை பாருங்கள், அழகாக இருக்காங்களா? Thank you for வாட்சிங்.